மயிலாடுதுறை அருகே மழை வெள்ளத்தால் சேதமடைந்த 2000 ஏக்கர் நெற்பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கனமழை பெய்தது. 12 மற்றும் 13 ஆகிய 2 தேதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை சராசரியாக 26 சென்டிமீட்டர் பதிவானது. கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக காவிரி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்றான நண்டலாற்றில் மயிலாடுதுறை அருகே நல்லாடை என்ற இடத்தில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் நல்லாடை, விளாகம், கொத்தங்குடி, சேத்தூர், அரசு பெரம்பூர், இலுப்பூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் நிலத்தில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. சம்பா சாகுபடி செய்யப்பட்டு கதிர்கள் வெடித்து வரும் பருவத்தில் இருந்த நெற்பயிர்கள் 5 நாட்களுக்கு மேலாக நீரில் அவை 100% சேதமடைந்துள்ளன. எனவே சேதம் குறித்து உரிய கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தின் கடைக்கோடியான நல்லடை கிராமம், விளாகம், கொத்தங்குடி, கொங்காநடை, கார்குடி இந்த ஏரியா பகுதியில் சுமார் 1300 ஹெக்டேர் வந்து நண்டலாறுலேருந்து தண்ணி வழிஞ்சு சுத்தமாக முழுவி கிடக்கு. நெஞ்சு முட்டை தண்ணி முழுவி இருக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் அத்தனையும் பாதித்து போயிருக்கு. சுமார் 70லேருந்து 90 நாள் பயிர் வந்து கதிர் வந்த பருவத்தில் இருக்குது. இது முற்றிலுமாக அழிஞ்சு போயிடும். இதோட இந்த கதிர் வந்து வெறும் பதறாக தான் வெளியில் வரும். இதற்கு அரசும் தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முழு நிவாரணமும் இன்சூரன்ஸ் தொகையும் ஊக்கத்தொகையும் கொடுக்குமாறு எங்களை நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.